இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற லோடுக்கு எவ்வளோ ஏஹெச் உள்ள battery செலக்ட் பண்ணணும், அது செலக்ட் பண்ணால் எவ்வளோ ஹவர் ரன் ஆகும், இதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கான ஃபார்முலா பேட்டரியோட backup is equal to battery capacity into battery voltage divide by total load. Battery கெப்பாசிட்டிங்கிறது பேட்டரியோட AH, இந்த battery voltage னா பேட்டரியோட voltage. ஓகேவா? கண்டிப்பாக அது battery வோல்டேஜாக போடணும். நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற சிங்கிள் பேஸ் சப்ளை போடக்கூடாது, 230 போடக்கூடாது. ஓகேவா? இதுதான் முக்கியமான விஷயம். இதை கரெக்டாக போட்டுருங்க. இன்டு நம்பர் ஆஃப் battery, நம்ம ஒரு பேட்டரினால நான் ஒன்னோட வச்சுக்கிட்டேன். இதே ரெண்டுனா இன்டு ரெண்டு போட்டுக்கணும், மூணுனா இன்டு மூணு போட்டுக்கணும். டிவைடட் பை வாட்ஸ், லோடோட யூனிட் தான் வாட்ஸை போட்டுக்கணும். இப்போ நம்ம இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? இதுக்கான எக்ஸாம்பிளுக்கு இதை நான் எடுத்துருக்கிறேன் பாருங்க. 3 டியூப் லைட்டு 40 வாட்ஸ் எடுத்திருக்கேன், 2 ஃபேனு 75 வாட்ஸு, ஒரு லேப்டாப் 20 வாட்ஸு. இதுக்கு 12 வோல்ட்டு 150 AH பேட்டரியை வந்து பயன்படுத்தினா அது backup பவர் எப்படி இருக்கும் அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ AH நமக்கு இங்கே கிடச்சிருச்சா 150, அதை போட்டுடலாம். voltage எவ்வளோ? 12. ஓகே, வாட்ஸுங்கிறது எல்லாத்தையுமே கூட்டணும். கூட்டலாமா? டியூப்லைட் எத்தனை? 3, 40 வாட்ஸு. இப்போ 3 × 40 120. ஃபேனு எத்தனை? 2. எத்தனை வாட்ஸு? 75 வாட்ஸ் ஒரு ஃபேனு. அப்போ எவ்வளவு? 150. லேப்டாப் 1, அது 20 வாட்ஸு. இப்போ மூணையுமே கூட்டினா எவ்வளோ வரும்? 290 வாட்ஸ் வரும். இப்போ அந்த ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணலாம். ஏஹெச்சுங்கிறது 150. ஓகே, voltage எவ்வளோ? 12. ஓகே, அதுவும் கிடச்சிருச்சு. வாட்ஸ் எவ்வளோ? 290. அப்ளை பண்ணால் AH 150 into 12 divided by 290. இது போட்டால் 6.2 ஹவர் வரும். நமக்கு வந்து 100% எப்போவுமே எடுக்கக்கூடாது, நம்ம ஒரு 70% எடுத்துக்கலாம். ஓகேவா? 70 இல்லைனா 75 இதை நம்ம எடுத்துட்டாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் லோடு கொடுக்காதீங்க. ஓகேவா? இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ அப்ளை பண்ணலாமா? 6.2 இன்ட்டு 70%னா 70 டிவைடட் பை 100 போட்டால் என்ன வரும்? அது 0.7 வந்துடும். அப்போ 6.2 இன்ட்டு 0.7 போட்டால் எவ்வளோ வரும்? 4.34 ஹவர். ஓகேவா? அப்ராக்சிமேட்டாக ஒரு 4.5 ஹவர் ரன் ஆகும். இதுவே நமக்கு அதிக ஹவர் ரன் ஆகணும் அப்படிங்கிறப்ப நம்ம அந்த இடத்துல ஏஹெச் அதிகமாக படுத்திக்கணும். இல்லை எனக்கு இதே ஏஹெச்சில் தான் எனக்கு ரன் ஆகணும், ஆனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வரணும்னா நம்ம லோடை குறைச்சிக்கணும். ஓகேவா? இவ்வளோதான் விஷயம். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட்னா சொல்லுங்கள். நான் சொல்லித்தர வீடியோ புரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். புரியலைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன். நன்றி.